அந்த பெண் மத்திய பிரதேச இந்தூரை சேர்ந்தவர், நல்ல வசதியான குடும்பம். அவங்க வந்து ஃபர்னிச்சர் கடை வச்சுருக்காங்க. அந்த குடும்பத்தின் ஃபர்னிச்சர் கடையில் கணக்கு எழுதுகிற வேலை செய்கிறான் ஒருத்தன், ராஜ் அப்படிங்கிறவன். அவனுக்கு 12ஆம் கிளாஸ் தான் படிச்சிருக்கான். இந்த பெண், இவ பேர் சோனம், இவங்க வந்து அந்த பையனுக்கும் ரகசிய உறவு. ராஜா ரகுவன்சி அப்படிங்கிறவர் கூட திருமணம் நிச்சயம் பண்ணுறாங்க. திருமணமும் நடக்குது. திருமணம் வந்து கடந்த மாதம் நடக்குது. திருமணம் முடிஞ்சதுக்கப்புறம் மே மாதம் 15ஆம் தேதி ஒரு 5-6 நாட்கள்லேயே தாய் வீட்டுக்கு வந்துடுறாங்க. 16ஆம் தேதி என்ன பண்ணுறாங்க, தன்னோட செல்ஃபோனில் இருக்க சிம் கார்டை எடுத்துகிட்டு புது கார்டு போட்டு அந்த ராஜ் என்கிற தன் கள்ளக்காதலன்கிட்ட பேசுகிறாங்க. பேசி அவரை வரவழைச்சி மேகாலயாவில் தேனிலவு கொண்டாடணும், அந்த கோயிலில் சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் தான் கணவன் மனைவியாக இருக்கணும்னு சொல்லி ராஜா ரகுவன்ஷி தன் கணவன்கிட்ட சொல்லி ரெண்டு பேரும் அது வரைக்கும் ரெண்டு பேரும் ஒன்றாக இருக்கவில்லை. அந்த ராஜ்ங்கிற கள்ளக்காதலனும் 3 கூலிப்படையினரை ரெடி பண்ணி அவங்கள இவங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க. இதில் என்னென்னா, இவங்க எங்கெங்கே போகிறாங்க அப்படிங்கிறத இந்த பெண் வந்து அந்த கூலிப்படையினருக்கு ஃபோனில் சொல்லிகிட்டே இருக்காங்க தகவல். அந்த கொலையாளி ஒருத்தனோட ஸ்கூட்டரில் இந்த பெண் பின்னாடி உட்கார்ந்து இன்னும் 2 பேர் ஒரு பைக்கில் இறந்து போன பாடியை எடுத்துட்டு பள்ளம் இருக்கக்கூடிய இடத்துல அங்கே அந்த பாடியை தள்ளி விட்டுறாங்க. இந்த இறந்து போனவரோட பாடியை அந்த மேகாலயா போலீஸ் 2ஆம் தேதி கண்டுபிடிக்கிறாங்க. இவங்க தங்கியிருந்த லாட்ஜு தெரியுது. அந்த லாட்ஜில் போய் பார்த்தா நானும் என் கணவரும் நாங்கள் வந்து ஹனிமூன் போனோம், தேனிலவு போனோம். போன இடத்துல எங்களை கடத்திட்டாங்க. என் கணவர் என்ன ஆனாலும் தெரில, அவர் கொன்னுட்டாங்களோ என்னமோ தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறார். பாட்னாவில இருந்து நேராக எங்கே வரா, இந்தூருக்கு வந்து கள்ளக்காதலன் சந்திக்கிறார். அவன் தான் ஐடியா கொடுக்குறான். வணக்கம். தமிழில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கொலையும் செய்வாள் பத்தினி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி மதுரையை எரித்தாள் கண்ணகி தன் கணவருக்காக. தன் கணவர் திருடன் என்று பாண்டியன் நெடுஞ்செழியன் தீர்ப்பு கூறி அவரை தூக்கிலிட்டதற்காக உண்மையை தெரியப்படுத்தி அந்த பாண்டிய மன்னன் உண்மையை தெரிந்து கொண்டு அவனை கீழே விழுந்து இறந்து போனதுக்கு பிறகும் கோபம் அடங்காத கண்ணகி மதுரை நகரையே எரித்தாள் அப்படின்னு சொல்லுவாங்க இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தில். ஆக தவறு செய்தது அந்த மன்னவன் தான், ஆனால் அந்த ஊரையே எரிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பத்தினிகள் வாழ்ந்த நாடு நம்ம நாடு. நம்ம கலாச்சாரம் அப்படியாப்பட்ட கலாச்சாரம். அப்படியாப்பட்ட நம்ம நாட்டில் இந்தியாவில் ஒரு பெண் தனக்கு திருமணம் நடந்த 6 நாளில் தேனிலவுக்கு கணவனை அழைச்சிட்டு போய் தன் கள்ளக்காதலன் மூலம் ஆட்களை செட் பண்ணி அவனை கொலை பண்ணியிருக்காங்க. இது நடந்தது. அந்த பெண் மத்திய பிரதேச இந்தூரை சேர்ந்தவர், நல்ல வசதியான குடும்பம். அவங்க வந்து ஃபர்னிச்சர் கடை வச்சுருக்காங்க. அந்த குடும்பத்தின் ஃபர்னிச்சர் கடையில் கணக்கு எழுதுகிற வேலை செய்கிறான் ஒருத்தன், ராஜ் அப்படிங்கிறவன். அவனுக்கு 12ஆம் கிளாஸ் தான் படிச்சிருக்கான். 12th +2 தான் படிச்சிருக்கான். சின்ன பையன்.
இந்த பெண், இவ பேர் சோனம், இவங்க வந்து அந்த பையனுக்கும் ரகசிய உறவு. இந்த ரகசிய உறவு வந்து வேற யாருக்கும் தெரியாது. இதுக்கிடையில் இந்த பெண்ணுக்கு வந்து ராஜா ரகுவன்சி அப்படிங்கிறவர் கூட திருமணம் நிச்சயம் பண்ணுறாங்க. திருமணமும் நடக்குது. திருமணம் வந்து கடந்த மாதம் நடக்குது. திருமணம் முடிஞ்சதுக்கப்புறம் மே மாதம் 15ஆம் தேதி ஒரு 5-6 நாட்கள்லேயே தன் தாய் வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்து 16ஆம் தேதி என்ன பண்ணுறாங்க, தன்னோட செல்ஃபோனில் இருக்க சிம் கார்டை எடுத்துகிட்டு புது கார்டு போட்டு அந்த ராஜ் என்கிற தன்னை கள்ளக்காதலன்கிட்ட பேசுகிறாங்க. பேசி அவரை வரவழைச்சி ஒரு இடத்துல உட்காந்து திட்டம் போடுறாங்க. இதை மாதிரி கணவரை கொலை பண்ணிடணும் அப்படின்னு. எப்படி கொலை பண்ணுறது அப்படின்னு அவரை வந்து மேகாலயாவில் கவுஹாத்தி அங்கிற இடத்துல காமக்கியா அப்படின்னு ஒரு கோயில் இருக்குது, அந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னு நான் கூப்பிட்டு வரேன். அது மட்டும் இல்லை, மேகாலயாவில் தேனிலவு கொண்டாடணும், அந்த கோயிலில் சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் தான் கணவன் மனைவியாக இருக்கணும்னு சொல்லி ராஜா ரகுவன்ஷி தன் கணவன்கிட்ட சொல்லி ரெண்டு பேரும் அது வரைக்கும் ரெண்டு பேரும் ஒன்றாக இருக்கவில்லை. அதை தவிர்த்து வச்சுருக்காங்க, தள்ளி வச்சுருக்காங்க, ஏமாற்றிருக்காங்க. அந்த கோயிலை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மேகாலயாவில் நம்ம தேனிலவு கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு திட்டம் போட்டிருக்காங்க. அந்த மேகாலயாவில் சிரபுஞ்சி அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. இந்த சிரபுஞ்சியை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒரு தகவல் சொல்கிறேன். உலகத்திலேயே அதிகமாக மழை பெய்யுறது அங்கே சிரபுஞ்சியில் தான். அந்த சிரபுஞ்சிங்கிறது உலகத்திலேயே அதிகமாக மழை பெய்யக்கூடிய இடம் அதுதான். அந்த சிரபுஞ்சிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி போகிறாங்க. இங்கேருந்து போகிறதுக்கு முன்னாடி இந்த ராஜிக்கிட்ட சொல்லி அவங்ககிட்ட 20 லட்சம் ரூபா கொடுக்குறாங்க. ஆட்களை செட் பண்ணி நான் இவரை தனியாக கூப்பிட்டு போகிறேன், அவங்கள கூட பின்னாடி வர சொல்லு, வந்து அங்கே போட்டு தள்ளிடலாம், அங்கே போட்டால் தெரியாது, ஏன்னா அவ்வளவு மலைப்பகுதி அப்படின்னு சொல்லி திட்டம் வகுத்து எங்களுக்குள்ளே பேசி முடிச்சிடுறாங்க. அவரும் அந்த ராஜிங்கிற கள்ளக்காதலனும் 3 நண்பர்களை, 3 கூலிப்படையினரை ரெடி பண்ணி அவங்கள எங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க. இந்த பொண்ணுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க. இவங்க அந்த குறிப்பிட்ட நாளில் இங்கே இந்தூர்லேருந்து மேகாலயாவுக்கு போகிறாங்க. இவங்க 3 பேரும் அவங்கள தொடர்ந்து அவங்க கூடவே போகிறாங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியாது, மற்ற பயணிகள் மாதிரி அவங்களும் போகிறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் 21ஆம் தேதி இவங்க எல்லாம் ஒன்றா போகிறப்போ அவங்கள போட்டு தள்ளிடலான்னு இவங்க முடிவு பண்ணுறாங்க. இதில் என்னென்னா, இவங்க எங்கெங்கே போகிறாங்க அப்படிங்கிறத இந்த பெண் வந்து அந்த கூலிப்படையினருக்கு ஃபோனில் சொல்லிகிட்டே இருக்காங்க தகவல். அவங்களும் இவங்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வராங்க. அவங்க திட்டப்படி 21ஆம் தேதி ஒரு மலையிலேருந்து இவரை தள்ளி விட்டுடலாம் அப்படின்னு முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அந்த இடத்துல நிறைய கூட்டம் இருந்ததுனால அதை பண்ணலை.
அதுக்கப்புறம் 22ஆம் தேதி தனியாக மேலே படிக்கட்டு ஏறி போகக்கூடிய ஒரு இடத்துக்கு புருஷனை கூட்டிகிட்டு போகிறாங்க. போயிட்டு இருக்கல இவங்களும் யாரோ அங்கே வந்த ஆட்கள் மாதிரி பயணிகள் மாதிரி கூட அந்த 3 பேரும் பின்னாடி வராங்க. வந்து நடந்து போயிட்டு இருக்கையில் இந்த பெண் வந்து பின்தங்கிடுறா. கணவர் முன்னாடி போகிறாரு, இவங்க கால் வலிக்குதுன்னு சொல்லிட்டு அப்படி சோர்வாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக நடக்க ஆரம்பிக்கிறாங்க. இவங்க மெதுவாக நடக்க ஆரம்பிக்கல இந்த பெண் சிக்னல் காட்டுறா, முன்னாடி போகிறார் போட்டு தெலுங்குன்னு. இந்த 3 பேரும் கத்தியால் குத்தி அவரை கொலை பண்ணிடுறாங்க. கொலை பண்ணதுக்கப்புறமா அந்த கொலையாளி ஒருத்தனோட ஸ்கூட்டரில் இந்த பெண் பின்னாடி உட்காந்துக்கிறாங்க. இன்னும் 2 பேர் ஒரு பைக்கில் இறந்து போன பாடியை எடுத்துட்டு இன்னும் ஒரு பள்ளம் இருக்கக்கூடிய இடத்துல, மலையிலிருந்து பள்ளம் இருக்கக்கூடிய இடத்துல நோக்கி போய் அங்கே அந்த பாடியை தள்ளி விட்டுறாங்க. தள்ளி விட்டு இந்த பெண் அங்கேருந்து என்ன பண்ணுறாங்க, ஷில்லாங் போய் பாட்னா போய் உத்தரப்பிரதேசம் வந்துடுறாங்க. இதுக்கிடையில் இந்த கொலை பண்ணவங்களும் அங்கேருந்து அப்ஸ்காண்டிங் ஆயிடுறாங்க. இந்த இறந்து போனவரோட பாடியை அந்த மேகாலயா போலீஸ் 2ஆம் தேதி கண்டுபிடிக்கிறாங்க. மலையடி பள்ளத்தில் ஒருத்தர் இறந்து கிடக்கிறான்னு சொல்லி. அப்புறம் அவர் எங்கே தங்கியிருந்தார், எது தங்கியிருந்தார் அப்படிங்கிறது அவரோட அந்த கார்டு எல்லாம் பார்க்கையில் இவங்க தங்கியிருந்த லாட்ஜு தெரியுது. அந்த லாட்ஜில் போய் பார்த்தா அங்கே வந்து இவங்க வச்சுருந்த பெட்டி, இவங்க கொண்டு வந்திருப்பாங்கல்ல சூட் கேஸ், அதெல்லாம் இருக்குது. அதில் பார்த்தா இவரோட மனைவியோட தாலியும் கல்யாண மோதிரமும் இருக்குது. அப்போ தான் காவல்துறைக்கு சந்தேகம் வருது. ஒன்று, இவர் மட்டும் இறந்து கிடக்கிறாரு, கூட இருந்த பெண் எங்கே? அப்படி போகக்கூடிய பெண் வந்து கல்யாணம் ஆகி ஒரு வாரத்தை யார் என்னன்னு விசாரிச்சிடுறாங்க. எந்த ஊர் சேர்ந்தவங்க என்னென்னு ஃபோன் பண்ணி விசாரித்து எல்லாம் கேட்டுறாங்க. அவங்க யார் என்னங்கிற விவரங்கள் தெரிஞ்சிருது. அவங்களுக்கு எப்போ கல்யாணம் ஆச்சு, யாரெல்லாம் இவர் யார் அவர் யார் என்னங்க தெரிஞ்சு போகுது. அப்போது அந்த பெண் 2 பேருமே காணாமல் போயிடுறாங்க. 2ஆம் தேதி ஒரு பாடி கிடைக்குது. பாடி கிடைச்சதுக்கப்புறம் போய் பார்த்து செக் பண்ணி போலீஸ் சொல்கிறாங்க. பார்த்தாச்சுன்னா அந்த பெண் கிடைக்கல. பெண் என்ன ஆனாங்கன்னு தெரியல. அவங்க ஃபோன் எல்லாமே சுவிட்ச் ஆஃப். இந்த பெண்ணு 2 ஃபோன் வச்சுருக்காங்க, இந்த பையனும் இறந்து போனவங்களும் 2 ஃபோன் வச்சுருக்காங்க. எந்த ஃபோனுமே கிடைக்கல. அப்புறம் இந்த பெண் அங்கேருந்து மேகாலயாவிலேருந்து பாட்னாக்கு வராங்க. கவுஹாத்தி, ஷில்லாங் அப்படி போயிட்டு பாட்னா வந்து, பாட்னாவிலேருந்து காசிப்பூர் அப்படின்னு உத்தரப்பிரதேசில் அங்கே வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் வந்து சரணடைகிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நானும் என் கணவரும் நாங்கள் வந்து ஹனிமூன் போனோம், தேனிலவு போனோம். போன இடத்துல எங்களை கடத்திட்டாங்க. என் கணவர் என்ன ஆனாருன்னு தெரில, அவர் கொன்னுட்டாங்களோ என்னமோ தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஆனால் 2ஆம் தேதியே அவர் கொல்லப்பட்டு அந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சு அவங்க வீட்டுக்கு தெரிஞ்சது. உடனே அங்கே இருக்கிற அந்த போலீஸ், உத்தரப்பிரதேச போலீஸ் கான்டாக்ட் பண்ணுறாங்க. கான்டாக்ட் பண்ணி கேட்டால் இந்த மாதிரி சமாச்சாரம் அப்படின்னு தெரிஞ்சிருது அவங்களுக்கு. இந்த பெண்ணை வந்து சந்தேகப்படுறான்னு சொல்லி இந்த போலீஸ் போய் அவங்கள அரெஸ்ட் பண்ணி கொண்டு வந்துடுறாங்க.
இதுக்கு இடையில இந்த பெண் காவல் நிலையத்துக்கு உத்தரப்பிரதேசத்துக்கு போனான் இல்லையா, அதுக்கு முன்னாடியே பாட்னாவில இருந்து நேராக எங்கே வரா, இந்தூருக்கு வந்து கள்ளக்காதலன் சந்திக்கிறான். அவன் தான் ஐடியா கொடுக்குறான், நீ வந்து உத்தரப்பிரதேசத்தில் போய் போலீஸ் ஸ்டேஷனில் போய் சொல்லு, இதை மாதிரி கடத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி அதுக்காக போய் அங்கே போய் ஒரு நாடகம் ஆடுறாங்க. ஆனால் அந்த நாடகம் எல்லாம் தெரிஞ்சு போகுது. அதுக்கப்புறம் இவங்க யார், எங்கே பேசுனாங்க, இவங்க வச்சுருந்த ஃபோன் நம்பர் என்ன, அந்த ஆட்கள் வச்சுருந்தானுங்கள்ல அவன் ஃபோன் நம்பர் என்ன, ரெண்டு பேரும் பேசுனது என்ன, எல்லாத்தையும் வச்சு அந்த 3 பேரையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இந்த பையனையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, இந்த பெண்ணையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, இந்த பெண் அந்த கள்ளக்காதலன் ராஜ் அப்படிங்கிறவனை தான் விரும்புகிறான்னு தெரிஞ்சால் இவங்க இந்த திருமணத்திற்கு சம்மதிச்சிருக்க கூடாது. அவனை தான் கல்யாணம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி வீட்டில் சண்டை போட்டுருக்கலாம். இல்லை வீட்டில் செஞ்சு வைக்க மாட்டாங்கன்னு சொன்னால் அவனை மறந்து கூட வாழலாம். இல்லை அவனை இழுத்துட்டு போய் கூட ரெஜிஸ்டர் மேரேஜ் கூட பண்ணிக்கலாம். அதை மாதிரி வழிகளை விட்டுட்டு கல்யாணத்துக்கும் ஒத்துக்கிட்டு இப்போ அவன் ஒரு அப்பாவி பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவனையும் கூட்டு போய் கொலையும் பண்ணிட்டு ஒரு உயிர் போச்சு இல்லையா? இந்த கொலையை செய்கிறதுக்கு 20 லட்ச ரூபா பணம் கொடுத்து அந்த கள்ளக்காதனையும் மாட்டி விட்டு யாரு கூட வாழ நினச்சாலோ அவங்க கூடயும் வாழ முடியல. அந்த 3 பேர் கூலிப்படையை சேர்ந்தவங்க, அவங்களும் இப்போ ஜெயிலில் இருக்காங்க. இப்போ இவ்வளவும் ஜெயிலில் இருக்காங்க. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, இதை பார்க்கக்கூடிய நேயர்களே, உங்கள் உறவினர்கள்ட்டையும் உங்கள் நண்பர்கள்ட்டையும் சொல்லுங்கள், குழந்தைகளை நல்ல முறையில் வளருங்க. இந்த மாதிரி தவறான உறவுகள் அவங்களுக்கு ஏற்படக்கூடியதை தவிருங்க. அவங்ககிட்ட நல்ல விஷயங்களையும் சொல்லுங்கள். தான் வீட்டில் வேலை செய்கிறவன், தான் கடையில் வேலை செய்கிறவன், கணக்கு எழுதுகிறவன், அவன் மேலே இந்த பெண்ணுக்கு, ஒரு பணக்கார வீட்டு பெண்ணுக்கு எப்படி ஆசை வந்தது? அந்த வந்து ஆசையை அவள் வந்து ஏன் பெற்றோர்கிட்ட தெரியப்படுத்தலை? அவங்க கூட கல்யாணம் பண்ணணும்னா அதுக்குள்ள முயற்சிகளை ஏன் பண்ணலை? அதை பண்ணாமல் இவங்க பண்ணதுனால தான் இப்போ ஒரு உயிர், அப்பாவி உயிரும் போய் இவங்க எல்லோரும் ஜெயிலில் இருக்காங்க. ஜெயிலோட மட்டும் இல்லை, இந்த வழக்கில் நாளைக்கு சார்ஜ் ஷீட் போடுவாங்க, கேஸ் நடக்கும். கேஸில் இவங்களுக்கு தூக்கு தண்டனை கூட கிடைக்கலாம் இந்த 5 பேருக்கும். ஆக அவங்க வாழ்க்கையும் போச்சு, இறந்து போனவங்க வாழ்க்கையும் போச்சு, கொலை செய்யப்பட்டவங்க வாழ்க்கை போச்சு, அந்த குடும்பமும் நடுத்தருக்கு வந்துருச்சு. இவங்க பண்ண வேலையில் இந்த பெண்ணோட ஓன் பிரதரே இந்த பெண் வேண்டாம், அதை தூக்கில் போடுங்க அப்படின்னு சொல்லி அவரே வாக்குமூலம் கொடுத்துட்டார். அந்த அளவுக்கு அந்த குடும்பத்தாரும் வெறுத்துட்டாங்க. இப்போ இந்த ராஜ் அவங்க குடும்பத்தார் வந்து என் பையன் அதெல்லாம் செய்யலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் விசாரணை முடிஞ்சு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு நீதிமன்ற விசாரணை முடிஞ்சதுக்கப்புறம் தான் உண்மை தெரிய வரும். தவறு செஞ்சவங்க நிச்சயமாக தண்டனைக்கு உட்படுத்தப்படணும். இதில் பட வேண்டியது கட்டாயம். ஏன்னா அப்பாவியை கொலை பண்ணியிருக்காங்க, மாநிலம் விட்டு மாநிலம் திட்டமிட்டு செஞ்சுருக்காங்க. இவங்களுக்கு அதிகபட்ச தண்டனையான தூக்கு தண்டனை கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.